அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு பெருமை முழுக்க முழுக்க சீமானுக்கே போய் சேரும் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணல பகிர்ந்திருக்காரு. இந்த தகவல் குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலே மாறி மாறி ஆட்சி செஞ்சிருந்தாலும் தமிழ்நாட்டில் இந்த சாதி பிரிவு அப்படின்றது காலங்காலங்களாக இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கு. இதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருந்தாலும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆணவ படுகொலை அப்படின்றதும் இந்த சாதினால ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றதும் பூகம்பமாக வெடிச்சிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த மீடியாக்கள்னால தான் நமக்கு அதிகமாக இந்த தகவல்கள் எல்லாமே தெரிய வருது. ஒரு காலத்தில் வெறும் நியூஸை பார்த்து மட்டும் தான் நம்மளால செய்திகளை தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு பிறகு தற்போது ஃபோன் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ரிப்போர்ட்டர் தான் அப்படின்ற கணக்கில் அவங்கவுங்க பகுதிகளில் என்ன பிரச்சனை நடந்தாலும் உடனுக்குடன் அதை ட்விட்டரில் பதிவு பண்ணுறதுனாலையும் செய்தி ஊடகங்களால் வேற வழியே இல்லாமல் இந்த ஒரு தகவல்கள் எல்லாத்தையுமே காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப காலங்களாக நடந்துட்டு இருந்தாலும் செய்தி ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மூடி மறைக்கிறதுல மட்டுமே குறியாக இருந்துட்டு இருந்தாங்க. தற்போது இந்த மூடி மறைக்கிறதெல்லாம் பண்ணவே முடியாத ஒரு காரணத்தினால தான் இவ்வளவு தகவல்கள் நம்ம அனைவருக்குமே தெரிய வந்துட்டு இருக்கு. இப்படி சாதி பிரச்சனை தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருந்தாலும் கட்சிக்குள்ள கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு, குறிப்பாக திமுக கட்சியில ஒரு பொறுப்பு தராங்க அப்படின்னாலே அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியாத ஒரு தகவலாகவே இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நாம் தமிழர் கட்சி அப்படியே மாத்திருக்காங்க அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர்காணல பகிர்ந்திருக்காரு. அதாவது நாம் தமிழ் கட்சியில நீங்க எதனால இணையறீங்க அப்படின்னு இளைஞர்களை நான் கேட்டபோது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு கட்சியில மட்டும்தான் சாதி பிரிவு இல்லாம இருக்கு அப்படின்னு, குறிப்பாக இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில அதிகப்படியாக மதிக்கப்படுறாங்க அப்படின்னு, குறிப்பாக பிற கட்சியெல்லாம் இந்த முக்குலத்தோர் அப்படின்றவங்க ஆதிக்கம் காட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் பார்த்தீங்கன்னா எங்களை ரொம்பவே மதிச்சு ஒரு அண்ணன் தம்பி போல பழகிறது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இதனால தான் நாங்கள் நாம் தமிழ் கட்சியில் இணையிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழ் கட்சியில் இணையறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு தமிழ் தேசிய உணர்வு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு, தமிழ் தேசிய உணர்வு இருக்கணும், அதனால தான் அவங்க நாம் தமிழ் கட்சியில் இணையறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் சாதி பிரிவு இல்லாமல் வழி நடத்துறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால அனைத்து தரப்பு சாதியினருமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில தங்களை இணைத்துக் கொள்ளணும் அப்படின்னு ரொம்பவே பிரியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை ரவீந்திரன் துரைசாமியோட கருத்து கணிப்பு தகவல்களை பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு அப்படின்னும், இந்த மாதிரி எல்லா சாதிகளையுமே ஒன்று திரட்டக்கூடிய ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தான் இருக்காங்க அப்படின்றத கள நிலவரமாக இருக்கு அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.